வானம், வானத்தை பார்த்தாலே அதில் குறிப்பாக நம்ம உன்னித்து பார்த்து கவனிக்க வேண்டிய விஷயம், ரொம்ப என்ஜாய் பண்ணுற விஷயம், சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அதை பார்த்து நம்ம ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா விமானம். அப்படி ஜெட் விமானங்கள் வானத்தில் போகும்போது, அதாவது குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே போகும்போது ஒரு வெள்ளை நிறத்தில் கோடு வரும். அதாவது புகை விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். நாம கூட சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்துட்டு புகை போகுது, ராக்கெட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமாக சொல்லுவோம். உண்மையாகவே அது வந்து ராக்கெட்டு கிடையாது, அது ஒரு ஜெட் விமானங்கள் தான். அதிவேகமாக செல்லக்கூடிய ஜெட் விமானங்கள் வந்து உயரத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரி வெள்ளை கோடுகள் தோன்றும். ஸோ நம்ம கிராஸ் பண்ணி ஒரு ஜெட் விமானம் போயிருக்கு அப்படின்ற அடையாளத்தையும் அது ஏற்படுத்திட்டு போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வெள்ளை நிற கோடு வந்து ரொம்ப நேரமாக இருக்கும். ஸோ அது நம்ம எல்லாம் என்ன நினச்சிட்டு இருப்போம், அது வந்து ஏரோப்ளைன்லேருந்து வரக்கூடிய விமானத்துலேருந்து வரக்கூடிய புகை அப்படின்னு தானே நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மையாகவே அது புகை கிடையாது. அது வந்து ஜெட்டு விமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புகையே வராது, நீராவி தான் வந்து வெளியேற்றும். ஸோ அந்த நீராவி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குளிர்ந்த காற்றில் மிக்ஸ் ஆகும்போது அது வந்து பனியை கன்வெர்ட் ஆகிறதால தான் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்துக்கு அது வந்து காற்றுல கலக்காமல் அங்கேயே இருக்குது. அதனால தான் நமக்கு அப்படி தோன்றுது. இப்போ நாம் அதோட முழு தகவலையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வீடியோக்குள்ளே வாங்க, நம்ம அதோட முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். சர்வதேச விமானங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் உயரத்தில் பறக்கும். அப்படி உயரத்தில் பறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த விமானங்கள் நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது நம்ம எந்த விமானத்தையும் வந்து பக்கத்தில் போகிற விமானத்தை கூட நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுருவோம், பார்க்க மாட்டோம், கவனிக்க மாட்டோம். ஆனால் ரொம்ப உயரத்தில் போகக்கூடிய அந்த விமானத்தை மட்டும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு வெள்ளை கோடு வந்து அது ஸ்ட்ரெயிட்டாக லைன் ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ ஃப்ளைட்டை பார்க்கலனாலும் நாம் கண்டிப்பாக வந்து அந்த கோட்டை பார்த்துருவோம். ஸோ அதனால் வச்சு கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு ஜெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் நிறைய பேருக்கு தெரியும். சில பேர் வந்து சின்ன குழந்தைங்களாம் வந்து அது ராக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமாக சொல்லுவாங்க. நானே சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ராக்கெட்டு போகுது ராக்கெட்டு போகுது தான் சொல்லியிருப்பேன். ஸோ அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ குழந்தைங்களுக்கு தெரியாது. ஆனால் சின்ன பசங்க வந்து பெரிய வரைக்கும் வந்து ஃப்ளைட்டுன்னா அப்படியே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னு கேட்டால் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் நம்ம அதில் போகணும் அப்படின்ற ஒரு சின்ன ஆசை வந்து எல்லார் மனசுலையும் இருக்குது. அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த அதிவேக ஜெட் விமானங்கள் வானத்தில் போகும்போது என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ளைட் வந்து மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா நார்மலாகவே எந்த ஃப்ளைட்டுமே பார்த்தீங்கன்னா புகையை வெளியிடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்கள் தெளிவாயிடுங்க. இதுக்கு அடுத்தபடியாக அப்போது அந்த வானத்தில் ஏற்படக்கூடிய கோடு எப்படி வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜெட் விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நீராவி நீராவிகளை தான் வந்து அந்த ஜெட் விமானங்கள் வந்து வெளியிடும். ஸோ இது நீராவி வெளியிடும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம போக போக குளிர்ந்த சூழ்நிலை வந்து உருவாகும். இதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா மலை பிரதேசங்கள்லாம் வந்து ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். ஏன்னா கடல் நீர் மட்டத்துல இருந்து அது ரொம்ப உயர்வா இருக்கிறதுனால அங்க ஒரு வெப்பமான நாட்டோட பார்த்தீங்கன்னா ஹீல்ஸ் அதிகமாக இருந்தால் அந்த ஹீல்ஸ் பிரதேசங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியாக தான் இருக்கும். ஸோ நம்ம இந்தியாவிலேயும் சரி, நம்ம தமிழ்நாட்டோட பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் பயங்கர வெப்பமாக இருக்கும். அதே ஊட்டி கொடைக்கானல் அப்படி போயிட்டீங்கன்னா, அதாவது உயரம் ஹைட்டு அதிகமாக போயிட்டீங்கனாலே உங்களுக்கு குளிர்ச்சி தன்மை வரும். ஸோ ஃப்ளைட்டு வந்து ரொம்ப ஹைட்டு அதிகமாக ஆயிரக்கணக்கான ஹைட்டுக்கு மேலே அடிகளுக்கு மேலே ஹைட்டில் போகிறதுனால ஸோ கண்டிப்பாக அங்கே குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த குளிர்ச்சியான காற்றுடன் அந்த நீராவி கலக்கும் போது அது ஒரு பனிப்படலமாக ஃபார்ம் ஆகுது. ஸோ ஃபார்ம் ஆகுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், அங்கே வந்து இங்கே இப்போ நம்ம கீழே தரை மட்டத்தில் இருக்கிற மாதிரி காற்றோட்டம் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்காது, ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெட் விமானம் போயும் கொஞ்ச நேரம் வரைக்கும் அந்த புகைப்படலம் மாதிரி நம்ம கண்ணுக்கு அது தெரியும். அது உண்மையே புகை கிடையாது, அது அந்த நீராவியால் ஏற்படக்கூடிய சிறு பனி, ஒரு புகை பூத்தா மாதிரி இருக்கும். மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னா கூட பனி பனி நம்ம கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பனி இறங்கும், அது வந்து ஒயிட்டாக தான் தெரியும். அதே கான்செப்ட் தான் அங்கே மேலே நடக்குது. இது வந்து அங்கே குளிர்ந்த சூழ்நிலை இருக்கிறதுனால அப்படி நடக்குது. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெட் விமானங்கள் வந்து நம்மளை மேலே வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம வந்து அந்த கோடு தெரிஞ்சால் மட்டும்தான் இப்போ தான் ஹைட்டில் அந்த ஜெட் விமானம் போயிருக்கு அப்படின்னு நினச்சிப்போம். ஸோ கோடு இல்லாத டைம்ல வந்து ஜெட்டு விமானம் போகல அப்படின்னு நம்ம எல்லாம் போகல இல்லை, நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போக மாட்டோம், கரெக்டுங்களா? ஆனால் எல்லா டைமுமே இது போயிட்டு தான் இருக்கும். ஆனால் அங்கே குளிர்ந்த காற்று, அதாவது குளிர்ந்த சூழ்நிலை நிலவும் போது மட்டும்தான் அந்த ஃப்ளைட்டு போச்சுன்னா இந்த கோடு தெரியும், இல்லைன்னா கோடு தெரியாது. அதனால தான் சில டைம் நீங்கள் ஹைட்டில் போகிற விமானத்தை பார்த்தீங்கன்னா கோடு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸோ அங்கே வந்து ரொம்ப வெப்பமாக இருக்கும். ஸோ வெப்பமாக இருக்கிற சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகை நீராவி வந்து பனியாக கன்வெர்ட் ஆகாது. அதனால் வந்து நமக்கு அந்த கோடு தெரியாது. ஸோ நாம் கீழே இருந்து மேல் நோக்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு புகை மாதிரி தெரியுறதுனால நானும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது புகை அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ காற்று அடிக்காததுனால அங்கே வந்து காற்று கம்மியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் அது குளிர்ந்த காற்றாக இருக்கும். ஸோ கான்செப்டே வேறு, அது தெரியாமல் தான் இவ்வளோ காலமாக வந்துட்டோம். ஸோ உங்களே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா ஸோ ஜெட்டு விமானத்துலேருந்து வரக்கூடியது புகை இல்லை, அது ஒரு நீராவி அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அங்கே ஏற்ப அங்கே நம்ம கண்ணுக்கு தெரியுறது புகையே கிடையாது, அது ஒரு பனிப்படலம் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. அப்படியே ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா அரிய வகை தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நாளை ஒரு நல்ல பதிவோடு சிக்ஸ் டு செவனில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.